Hi friends, வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 9/8/2024 Kerala lottery guessing numbers பார்க்க போகிறோம். இதில் என்ன குழுக்கள்னு உங்களுக்கே தெரியும். குட் ஃப்ரைடே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிர்மல் லாட்ரியில் என்ஆர் 392வது குழுக்கள் நண்பர்களே. 392 குழுக்கள் வந்துட்டு 91 குழுக்கள் வந்துட்டாங்க. இன்றைக்கி 392வது போக போகிறாங்க. நம்ம இது போகிறதுக்கு முன்னாடி 8/8/2024 நம்ம சொன்னால் டபுள்ஸ் அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். கண்டிப்பாக டபுள்ஸ் வந்திருக்கு. ஆனால் 4 டிஜிட்டில் டபுள்ஸ் வந்திருக்கு. இருந்தாலும் நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. என்ன ரிசல்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 395 751. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 57 51 கொடுத்துருக்காங்க. 5 டபுள்ஸில் வந்திருக்கு. 3 டிஜிட் நம்பர்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா வந்து பார்த்தீங்கன்னா 751 கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன கமெண்ட் கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ரொம்ப சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். நிறைய நண்பர்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த சேனலை பார்க்குறவங்க மறுபடியும் ஒரு ஆதரவு கொடுத்துருங்க ஸ்டார்டிங்லேயே அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நான் என்ன கொடுத்துருக்கேங்கிற ஒரு கிளான்ஸ் உள்ள பார்த்துட்டு வரலாமாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்துருக்கோம் பி போர்டில் 7 வந்து பாஸ் ஆகிருக்கு. 1 வந்து அழகாக கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பவர் நம்பர் இதில் எப்படி கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 751 வின்னிங். நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இங்கே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கெஸ் கொடுத்துருக்கோம். 511 கொடுத்துருக்கோம். இங்கே இருக்கிற 7 எடுத்து நம்ம இங்கே கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா 571ஆக இருந்திருக்கும். 571ங்கிறதே ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பர் பாஸ் ஆகிருக்கும் நண்பர்களே. ஸோ கிட்டத்தட்ட நியரஸ்ட் கமெண்ட் கொடுத்து நியரஸ்ட் கெஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஏ போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7ங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி யூஸ் பண்ணியிருக்கோம். பவர் நம்பர்லேயும் சரி கேலண்டர் நம்பர்லேயும் சரி 7 யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி 765 யூஸ் பண்ணியிருக்கோம். 765க்கு பதிலாக 715 யூஸ் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக வாய்ப்பு நிறைய இருந்திருக்கும். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்ட்லேயும் நம்ம 7 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ 7 ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 7 பாஸில் கொடுத்துருக்கோம் சக்ஸஸ்ஃபுல்லாகவே. ஸோ இது நல்ல ஒரு கெஸிங் நம்பர். அது மட்டும் இல்லாமல் டபுள்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 1 வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா 1 வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லா இடத்துலையுமே டாமினேட் பண்ணி 1 யூஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னா நமக்கு வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டுக்கு நமக்கு 1 வந்திருக்கு. ரிவர்ஸில் கொடுத்துருந்தாலும் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போர்டு டேரெக்டாகவும் சி போர்டுக்கு 1 யூஸ் பண்ணியிருக்கோம் நண்பர்களே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்ல கெஸ்ட் தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஏபிபிசி ஏசி மிக்சிங்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 1 1 9 இதோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி சொல்லியிருந்தேன் 3 வந்தாலும் 1, 0 வந்தாலும் 1 வரக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆயிருக்கு. அப்போ 7ம் 1ம் பார்த்தீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக நம்ம கான்ஃபிடண்ட்டாக கொடுத்துருந்தோம், கான்ஃபிடண்ட்டாகவே வந்துருச்சு. ஸோ இது வந்து நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் நம்பர் தான். அதே மாதிரி கனெக்ஷன் நம்பர் முன்னாடியே சொன்ன மாதிரி கனெக்ஷன் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 5 இருக்குது. இங்கே வந்து 5 கனெக்ஷனில் வச்சு அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கனெக்ஷன் நம்பரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒபே பண்ண வேண்டாம், கண்டிப்பாக அதையும் கரெக்டாக யூஸ்லைஃப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அதனால தான் சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியாது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் கனெக்ஷன் புரியும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு மிஷின் நம்பர்ஸை நம்ம கெஸ் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அதிலிருந்து சின்ன சின்ன மாடுலேஷன் நீங்கள் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் முன்னாடி நான் வந்து கனெக்ட் பண்ணி நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பரை கனெக்ட் பண்ணி நான் கொடுக்குறேன். அந்த நம்பர்லேருந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். வாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கிறத பார்ப்போம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பெஸ்ட் கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏபிசியில் வந்து 255 கொடுத்துருக்காரு, 5 பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி மாதவ மேகலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 39 21க்கு 1 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி பரமசிவம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 7 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். சுபாகரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 7 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கோயா மணி வந்து பார்த்தீங்க அவரும் ஏ போர்டில் பாஸ் அது ஆல் போர்டில் 7 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். உன்னோட அனாய்டு பேஸ்பால் ராஜா உன்னோட சூப்பருங்க. உன்னோட ஆல் போர்டில் 571 கொடுத்துருக்காருங்க. இவர் வந்து 100% 100% வின் கொடுத்துருக்கார். ஸோ நல்ல ஒரு கெஸிங் நம்பர் தான். Thanks அனாய்டு ராஜா, அனாய்டு பேஸ்பால் ராஜா, ரொம்பவே thanks, super comment. Star Tarun வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 1 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். கருப்பையா வந்து 8 0 கொடுத்துருக்காங்க. மேகலா சீனிவாசு வந்து பார்த்தீங்கன்னா 2 5 கொடுத்துருக்காரு, 5 பாஸ் ஆயிருக்கு. சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்கன்னா 0 2 3 கொடுத்துருக்காங்க, பாஸ் ஆகிட்டும் சூப்பர் நம்பர் கெஸிங் தான். அதே மாதிரி சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் சி போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கதிர் 1989 அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 0 3 கொடுத்துருக்காங்க. செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்கன்னா 846. ராஜமூர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல் போர்டில் 8 2 0 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இலியஸ் பாசா வந்து பார்த்தீங்கன்னா 213 கொடுத்துருக்கார், 1 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். சி போர்டுக்கு 1 பாஸ் ஆயிருக்கு. ஸ்மைலிங் ஃப்ளவர் கார்டன் வந்து பார்த்தீங்கன்னாக்க பி போர்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க, சூப்பர் உண்மையாலுமே. ராட்டா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 1 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. இங்கே வந்து 5 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. 583 139 நல்ல காம்பினேஷன் நம்பர் கொடுத்துருக்கார். அமிர்தா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 644 469 கொடுத்துருக்காங்க. ராஜகுரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 483. அருண்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் 4 7 கொடுத்துருக்கார், 7 பாஸ் ஆயிருக்கு. தாமஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹாய் சொல்லி போட்டிருக்கார், அவர் கமெண்ட் கொடுக்கல, இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணதுக்கு ரொம்பவே நன்றி. அதே மாதிரி குரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 398 கொடுத்துருக்காருங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிடி முருகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 254 5 பாஸ் ஆகிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அசோக் அம்மு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 8 7 4 கொடுத்துருக்காங்க. அதில் 7 பாஸ் ஆகிருக்கு. ராஜா கிரியேட்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 399 கொடுத்துருக்காங்க. ஹரி ஹரி 855 5 பாஸ் ஆயிருக்கு. தினேஷ் பாண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்க 7 5 கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க, பாஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஷாம்நாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஷாம்நாத் 480 853 853 5 வந்து பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. கதிர் வந்து பார்த்தீங்கன்னா 318 1 வந்து பாஸ் ஆயிருக்கு. இதில் குணாம்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இங்கே 1 7 எல்லாம் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். உண்மையாலுமே சூப்பர் குணாம்சி. ராஜேஷ் கொராட்கா வந்து பார்த்தீங்க 902. தீன் தீன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 123. செந்தில்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 486 56 83 5 பாஸ். தாஸ்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 723 7 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு ஏ போர்டுக்கு. மைதீன் வந்து பார்த்தீங்க 26 88 36 88 கொடுத்துருக்காங்க. 87 34 கொடுத்துருக்காங்க. 7 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டுக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கங்காதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 5 பி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். ராங்கித் குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 7 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க 847. நாகராஜா வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் வந்து 7 கொடுத்துருக்காருங்க. 7 ஏல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 பாஸ் ஆயிருக்கு. முபீன் டைம் பாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 7 அவர் கொடுத்த நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 222 647 647 7 பாஸ் ஆயிருக்கு. விக்கி வந்து பார்த்தீங்கன்னா 880 பிசியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 80 கொடுத்துருந்தார். 75 கொடுத்துருக்காருங்க. சூப்பர், நல்ல கெஸ்ஸுங்க. ஏபி பாஸுங்க. அவர் கொடுத்ததில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். சூப்பர், அருமையான கெஸ் தான் கொடுத்துருக்கார். தரணி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 9 7 கொடுத்துருக்காரு. 7 பாஸ் ஆயிருக்கு ஆல் போர்டுக்கு. ராஜேந்திரன் ஏ போர்டில் 7 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். சூப்பர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 186இல் 1 பாஸ் ஆயிருக்கு. முருகேசன் வந்து பார்த்தீங்க 849 385 கொடுத்துருக்காங்க. 5 பாஸ் ஆயிருக்கு. சத்தியமூர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 0 22 327 கொடுத்துருக்காரு. 7 பாஸ் ஆயிருக்கு. செல்வராஜ் ஓம்னா வந்து பார்த்தீங்கன்னாக்க 834 834 ஆல் போர்டில் கொடுத்துருக்காங்க. குமரன் வந்து பார்த்தீங்கன்னா 256 5 வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் வச்சு கொடுத்துருக்காங்க. அப்போ ஸ்ட்ராங் பி போர்டு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கார். 5 நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் நம்பர். சரவணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 237 வந்து பார்த்தீங்கன்னா அழகாக 3 7 இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 5 5 1 காம்பினேஷன் பண்ணி கொடுத்துருக்காருங்க. 5 1 பார்த்தீங்க அப்படின்னா பிசி பாஸ் ஆகிருக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணி கொடுத்தோம்னாக்க ஏபிசி 100% பாஸுங்க. நல்ல நம்பருங்க உண்மையிலே. சரவணன் சூப்பர்.
காந்திராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். கோபி ரம்யா வந்து பார்த்தீங்கன்னாக்க 8, சி போர்டு வந்து அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அன்பு வந்து பார்த்தீங்கன்னாக்க 7 278 7 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். Thanks friends, thanks for your comments. உண்மையிலே சூப்பர் சூப்பர், நல்ல நல்ல கமெண்ட்ஸ், அருமையான. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 1ஓட காம்பினேஷன், 7ஓட காம்பினேஷன், 7 ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 சக்ஸஸ்ஃபுல் பண்ணி கொடுத்துருக்குறீங்க. ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்தும் நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டுருக்கு. ஸோ அதிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கொடுக்க முடியுது நம்மளால். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் கொடுத்துட்டு, அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேரும்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம என்னென்ன நம்பர் வரும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி என்னோட கால்குலேஷன் படி என்னென்ன நம்பர் வருது, உங்களோட கால்குலேஷன் படி என்ன நம்பர் வரும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. என்னோட கால்குலேஷன் படி பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கி நமக்கு போர்டில் அமைஞ்சிருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி நம்பர்ஸில் A and B and C numbers. கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷனாக இருக்குது, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏ போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 2 வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்க 4 0 வரதுக்குண்டான வாய்ப்பும், சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 9 3 வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்ஸை வந்து மோஸ்ட்லி கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்தோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்குண்டான சான்சஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா 1க்கும் 7க்கும் பவர் நம்பர் அதிகமாக பவர் சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1ம் 7ம் பவரில் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் இந்த 1ம் 7 வந்துச்சு அதை சொன்னாக்க ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ரிப்பீட்டட் நம்பர்ஸில் இதெல்லாம் வந்து ரன்னிங் நம்பர்ஸ். ஸோ அந்த ரன்னிங் நம்பர்ஸை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கனெக்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6ம் 8ம் வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதையும் ஒபே பண்ண வேண்டாம், கண்டிப்பாக அதில் கணக்கு கருத்தில் வச்சுங்க, கணக்குலையும் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர்லேருந்து நம்ம என்ன கால்குலேஷன் கொடுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சின்ன சின்ன மாடுலேஷன் மட்டும் இல்லை, நல்லாவே மிக்சிங் பண்ணி தான் கால்குலேஷன் கொடுத்துருக்கேன். ஸோ இதிலேருந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணணுமா அப்படின்னா மிக்ஸ் பண்ண வேண்டியதில்லை. டேரெக்டாக ஒரு நம்பர் ஏதாவது ஒரு நம்பர் செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு ஸ்டார்டிங்லேயே சொல்லிவிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசி நம்பர்ஸ் 3 டிஜிட் மிக்ஸில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 549 203 நான் இங்கேயே மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். 203 இருக்குது, 302ஆகவும் கொடுக்கலாம். ஸோ எந்த நம்பராக இருந்தாலும் நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணால் 2ஆக இருந்தாலும் சரி, 0 23ஆக இருந்தாலும் சரி பாஸ் ஆயிரும் அழகாக. அதனால் 549 203 104 793 342 915 623 852 518 091. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பருங்க. உங்கள் கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் இதை யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் நம்பரை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க நண்பர்களே. ஸோ இருந்ததுன்னு சொன்னாக்க எஸ் கொடுத்துருங்க. இந்த நம்பர் உங்கள் கணக்கு வழக்கில் இருக்குது அப்படின்னு சொன்னால் எஸ்ன்னு கொடுங்க நண்பர்களே. இல்லைன்னு சொன்னால் நோன்னு சொல்லிட்டு கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. முன்னாடி சொல்கிறத அந்த பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. செலக்டிவ் நம்பர்ஸ்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க மறுபடியும் 1 வந்ததுன்னா ரிப்பீட்டட் 1 வர்றதுக்கும் 3 வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் 3யோட காம்பினேஷன், 9ஓட காம்பினேஷன்ஸ் இந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் பண்ணலாம். இந்த நம்பர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் பண்ணி இதெல்லாம் கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா, இந்த நம்பர்லேருந்து கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதுக்குள்ளே தான் இந்த ரிசல்ட்டே வர்றதுக்குண்டான வாய்ப்பும் இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணி இதிலேருந்து ஒரு நம்பரை செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு இதுலேருந்து இருக்க 5 நம்பரையும் செலக்ட் பண்ணலாம். 5 நம்பரை செலக்ட் பண்ணிட்டு வந்து 9 1 டாமினேஷன், இங்கே 9 1 டாமினேஷன், இங்கே 5 இல்லை, இங்கே நம்ம 5 யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி மிக்சிங் கால்குலேஷன் யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 4 5 4 9 இருக்குது, இங்கே வந்து 7 9 3 இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 7ம் 9ம் இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 3 இருக்குது, 4 எடுத்து இங்கே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து 3 எடுத்து யூஸ் பண்ணோன்னாக்க கிட்டத்தட்ட 3 4 5 இந்த மாதிரி காம்பினேஷனில் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை அந்த மாதிரி கால்குலேஷனில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் நிறையவே கிடைக்கும். மறக்காமல் உங்களுக்கு 3 டிஜிட் நம்பர்ஸ் உங்களோட நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தோம் நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் வந்து நமக்கு எப்படியா ஒரு வகையில் வந்து கேரண்டி கிடைக்கிற நம்பர்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கு வழக்கில் இருக்க நம்பர் தான். உங்களோட கணக்கு வழக்கில் இது ட்ரிக்ஸ்லேருந்து எடுத்த நம்பர்ஸ் தான். இது முழுக்க முழுக்க ட்ரிக்ஸ் தான். நீங்கள் இங்கே கம்பேரிசன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நம்பர்ஸ் மட்டும்தான் இருக்கும், மீதி நம்பர்ஸ் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் நம்ம ட்ரிக்ஸ்லேருந்து எடுத்தது, இந்த மாதிரி கால்குலேஷன் தான் வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ட்ரிக்ஸ்லேருந்து எடுத்து போட்டிருக்கோம். ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பர் பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 10 95 37 61 49 23 84 76 03 20ங்கிற நம்பர் கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க 0 வச்சு வர்ற நம்பரும் 3 9ஓட டாமினேஷன் 1ஓட டாமினேஷன் வர நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பருங்க. இந்த இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ்லாம் டிக் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 1 வர நம்பர்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் நம்பர். மோஸ்ட்லி நான் இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ் மட்டும் தான் இதில் கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 4 3 7 3 10 நம்பர்ஸ் தான் கொடுத்துருக்கோம். அந்த 10 நம்பருக்குள்ளே இருந்து செலக்ட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. ஸோ மறக்க வேண்டாம். இதில் எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிங்க. இது என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிறது. உங்களோட கணக்கு வழக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர்.
பவர் நம்பரில் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸாகவும் யூஸ் பண்ணியிருக்கேன். 221 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும், 603 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும், 493 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஆன் என்னோட கணக்கு வழக்கு மட்டும்தான். உங்களோட கணக்கு வழக்கு இருந்ததுன்னு சொன்னால் 493 என்னோட ஃபேவரட் நம்பரை நான் இன்றைக்கி கொடுக்குறேன். 493 கொடுக்குறேன் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் அமைகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. உங்கள் பவர் நம்பர் என்னோட கமெண்ட் பாக்ஸ்க்குள்ளே மறக்காமல் கொடுத்துருங்க நண்பர்களே. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ். நம்மளோட கேலண்டர் கெஸ் படி வந்து இன்றைக்கி என்ன நம்பர் அமையிறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 9/8/2024. ஸோ 9/8/2024 போது தெரியும் 988, அதனால தான் நம்ம கொடுத்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 947, ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பாதியும் ரிவர்ஸில் குறைச்சி கொடுத்துருக்கோம் 947. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 749 வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 793 வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதில் என்னோடய பெஸ்ட் நம்பர் இந்த நம்பர் தான். என்னோடய பெஸ்ட் நம்பர் 793ங்கிற நம்பர் நான் பெஸ்ட்டாக கொடுக்குறேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன மாடுலேஷன் மட்டும் இல்லைங்க, இந்த இடத்துல சின்ன சின்ன மாடுலேஷன் பண்ணுறீங்களோ இல்லையோ, இங்கேருந்து ஒரு நம்பர் கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா இங்கேயும் 3 இருக்குது, 93 இருக்குது, இங்கேயும் 93 இருக்குது. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சான்சஸும் இருக்குது. இதே மாதிரி தான் ரிசல்ட்டும் வந்துட்டு இருக்குது. அப்படிங்கிறனால இந்த நம்பர் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நமக்கு ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சான்சஸ் வருதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 9 3 சான்சஸ் அதிகமாக இருக்குது. இது கூட 1 டாமினேஷன் ஆகி வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த 3 நம்பர்கள் அமையறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஆல் போர்டு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. உங்கள் நம்பர் இது என்னோட நம்பர் உங்களுக்கு வெளிப்படையாக கொடுத்தாச்சு. உங்களோட நம்பர் எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அதனால் கமெண்ட் கொடுங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நமக்கு ஒரு ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்களை சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends, bye bye friends.